ஆனால் எவ்வளோ வீடியோ போடுறேன், இந்த வீடியோ ரீச் ஆக மாட்டேங்குது. இந்த வீடியோ தயவுசெய்து பார்த்து எல்லாருமே என்ன பண்ணணும், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய வீடு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு புறா பாருங்கள், பார்க்க ஒரு அழகாக இருக்குது. ரெண்டுமே ரெஸ்ட் எடுக்குதுங்க. அந்த நாய்க்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் அது தூரம் ஓடிடுது. ஆக்சுவலி இந்த வீடியோ எதுக்காகனா, எங்கள் வீட்டு மாங்காய் மரத்தில் எப்படி மாங்காய் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷத்தில் எப்படி காய்க்குது, இந்த மார்ச்லேருந்து மேக்குள்ளே வரும் சீசன் மாங்காய். எங்கள் புறா பாருங்க, அழகாக இருக்குது. அழகாக யோசிக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், குட்டி வாழை மரம் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த வாழை மரம் வர்றதுக்காக. இது கொய்யா மரம், அவ்வளோ பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டு மரத்தில் எவ்வளோ அழகான மாங்காய் பாருங்கள். கடவுள் கொடுத்தாரு, கடவுளுக்கு நன்றி. இயேசு ஏசப்பா கொடுத்ததுனால ஏசப்பாவுக்கு நன்றி.
பார்த்தீங்களா, பலாமரம் வளருது பாருங்கள். இந்த தெருவுலேயே எங்கள் வீட்டில் தான் பலாமரம் இருக்குது. இந்த மரத்தில் நிறைய குருவிகள்லாம் வரும் பாருங்கள். பார்த்தீங்களா மக்களே, வருஷம் வருஷம் எங்கள் வீட்டில் மாங்காய் வரும். உண்மையாக சொல்கிறேன், ஆண்டவர் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம். தயவுசெய்து என்னோடய வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒரு பத்து லட்சம் பேராவது இந்த வீடியோ பார்க்கணும். நீங்கள் மனசு வச்சா இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணலாம். இது ஒரு எத்தனையோ பேர் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, எனக்கும் சேர்த்து ஹெல்ப் பண்ணுங்கள். God bless you. Thank you. Amen.